அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பிசினை வச்சு குடும்பத்தில் வர பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணலாம். இது ஒரு மரத்தா மரத்தில் வர பிசின். இது இது வந்து ஒரு விஷயத்தை வந்து அனுபவபூர்வமாக ஒரு வீடியோவில் பதிவில் கொடுக்குறோம் அப்படின்னா எதுவுமே பொய்யெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு வீடியோவை பாருங்கள். இதெல்லாம் வந்து இதில் பண்ணால் சரியாகுமா, அதில் பண்ணால் சரியாகுமான்னு சொல்லிட்டு தவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது. எளிமையான ஒரு விஷயந்தான், அதை வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தாமல் எப்படி வெற்றி கிடைக்கும் சொல்லுங்க? எப்படி வெற்றி கிடைக்கும்? இன்னொருத்தனோட சொத்தை இன்னொருத்தவன் எழுதி கொடுப்பானா? ஆ, இன்னொருத்தவங்களோட சொத்தை சும்மா இருக்கிறவங்களுக்கு எழுதி தருவாங்களா? எழுதி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவன் அவன் கஷ்டப்படுறது அவன் அவங்க ஃபேமிலிக்கு அதுதான் இஷ்டமாக ஆகும். ஒரு விஷயத்த நம்மளுக்கு எது அனுகூலமாக நடக்குமோ, நம்ம சக்திக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம குடும்பத்துக்கு எப்படி நம்ம ஜெயிக்க முடியும் அன்றதை பார்க்காம இதை பண்ணால் சரியாகுமா, அதை பண்ணால் சரியாகுமா, எப்படி சரியாகும்? நான் புரிஞ்சுக்கோங்க. பதிவில் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறேன். கட்டணம் இல்லாமல் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒருத்தவங்களை கவர் பண்ணுறது. சோப்புக்கு டீ பொட்டலம் கொடுக்குற கணக்கு இது, கண்காட்டி வித்தை இது. புரியுதுங்களா? நம்ம போயிட்டு ஒரு டவுட்டு கேட்கும்போது அந்த டவுட்டுக்கு நம்புகிற மாதிரி ஒரு செயல்பாடு நடக்கும். அது வசியமா வசிய பேச்சு. அது நம்ம வந்து அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா இருக்கிற ஒரு விஷயத்தை வச்சு பயன்படுத்தினா, ஒரு பொருளை யூஸ் பண்ணால் சரியாகும். கணவன் மனைவி சண்டை எதுக்கு வரும் சொல்லுங்க? தாம்பத்திய வாழ்க்கையில தான் நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனை எதுக்கு நடக்குதுன்னா இந்த தாம்பத்திய வாழ்க்கையில தான். அதனால தான் பிரச்சனை சிக்கி சின்னாபின்னமாக போகிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தோஷத்தில் வீந்துரும் அந்த ஜாதகம். நல்லா பாருங்க, அதுக்குன்னு சில ஒரு கட்டுப்பாடுலாம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து கணவன் மனைவியோட தோஷத்தை நிறைவேற்றி பண்ணும். ராகு கேது தோஷத்தை எடுக்கும், நவகிரகத்தோட தோஷம் எடுக்கும்.
தொழில் அபிவிருத்திக்கு வரும், கண்டிஷ்டி எடுக்கும். செய்வினையில் முதல்ல பாதிக்கிறவங்களுக்கு இந்த இதில் குளிச்சிக்கினே வாங்க, உங்களோட உடம்பு வந்து புத்துணர்ச்சி ஆகும். உங்களுக்கு மரண பயத்தை யார் அழிச்சாங்களோ கெட்டது அவங்களே போய் அதை திருப்பி அடிக்கும். நம்மளோட ஆறா வந்து பிளாக்கேஜ் ஆகினா மட்டும்தான் நோய் நொடியில் விழுறது எல்லாமே. இதை தெரியாம தாயித்து போட்டால் சரியாகுமா? ஆகும். அதோட மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், அப்போதான் சரியாகும். அஞ்சனை வச்சா சரியாகுமா? ஆகும். அதுக்கேற்ற பிராப்தி நீங்கள் பண்ணாதான் சரியாகும். நான் மந்திரிச்சு கொடுத்தாலும் நான் மந்திரத்தை கொடுப்பேன். நீங்கள் இன்னொருத்தருங்க கையில் போயிட்டு ஏமாந்துட்டு என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் அது என்ன பதில்? யார் யார் பதில் கொடுக்க முடியும்? நான் அதுக்கு தான் எளிமையாக சொல்கிறேன். இந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் குளிச்சின்னு வரும்போது தொழில் மேல் மேல் சிறக்கும், தரித்திரம் விலகும், அதிர்ஷ்டம் நடக்கும், கெட்டது எல்லாமே விலகும். கண்டிஷ்டி கில் கிண்டிஷ்டி, கணவன் மனைவி சண்டை, கணவன் மனைவி இது பாதியிலே விட்டுட்டீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. தாம்பத்திய வாழ்க்கை செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் இருக்கவே கூடாது. பகல்லையும் இருக்கக்கூடாது, இரவுலையும் இருக்கக்கூடாது. அது வந்து கணவன் மனைவியை பிரிச்சிடும். யாரு நான் தான் வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன், ஜாதகம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, தசா புத்தி யோகமே நல்லா இல்லைன்னா கூட நீங்க பண்ற தவறு என்னன்றது பார்த்துட்டு அதை சரி பண்ணிக்கலாம். சரி பண்றதுக்கு முறை தான் இது. இப்போ வசியமே இல்லை ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா வசியம் ஏற்படும். ராகு கேது சர்பதோஷம் ஏற்பட்டு எங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இதில் குளிச்சு பாருங்க, புத்திர பாக்கியம் கிடைக்கல. எல்லா தோஷமே, ஒரு தோஷம் வீந்தாதான் எதுவுமே நடக்காது. தொழில் நடக்காது, குழந்தை பிறக்காது, கல்யாணம் நடக்காது, எல்லாமே தோஷத்துல தான். தோஷன்றது முடக்கம், புரியுதுங்களா? அதில் வந்து உங்களை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரு நன்மையை வந்து இந்த ஒரு விஷயம் பண்ணி தரும். இதோட விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா, காலு கிலோ வரும். இந்த ஸ்பூனில் நைட்டில் ஊற வைக்கணும். இதை பாருங்க, ஒரு ஸ்பூனு ஒரு டம்ளரில் தண்ணியில் ஊற வச்சிடணும். நீங்கள் குளிக்கும்போது சோப்பு ஷாம்போ உடம்புக்கு எல்லாமே குளித்ததுக்கு அப்புறமா தான் லாஸ்ட்டாக இந்த தண்ணி போட்டு இந்த தண்ணியை அதில் ஊற்றி குளிக்கணும். உங்களோட குறைய எல்லாத்தையுமே எடுக்கும். நீங்களே பாருங்க. அதை பார்க்காம சரி செய்யறதுக்கு வழி ஏகப்பட்டது இருக்கு.
வீட்டில் இருந்தே பண்ணலாம். செய்வினியை வீட்டிலேருந்தே எடுக்கலாம். குளிக்கிற முறை, உடம்பு நோயில் பட்டுக்கிறாங்களா அவங்கள குளிச்சு பாருங்க, நோயெல்லாம் விலகும். அனுபவம் தான். எதுவுமே வித்தை வேஸ்டே ஆகாது. புரியுதுங்களா? இது என்ன பிசின் அப்படின்னு நான் கற்று தருவேன். பிசின் என் இந்த பிசின் என்னன்னு கற்றுக்கிறது, இந்த மாதிரி வித்தியை கற்றுக்கணுன்னாவே அஞ்சாயிரம் ரூபாய். விற்பனை வேற, வித்தை வேற. புரியுதுங்களா? இதில் நல்லா இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னீங்கன்னா நல்லா இருந்துட்டீங்கன்னா திருப்பி வந்து வாங்கிப்பீங்க. வித்தை அப்படி கிடையாது. இதை தெரிஞ்சுக்கினீங்கன்னா வாழ்க்கையில் இந்த குறி சொல்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கட்டு வந்துச்சு, குலதெய்வம் தெரியல அப்படிலாம் போது இதை பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் எப்பவுமே எப்படி இருந்தாலும் குளிக்க தான் போகிறீங்க. அந்த குளிக்கிறதுல இது இதை இதை கலந்து குளிக்கணும். புரியுதுங்களா? உ நீங்களே மாற்றத்தை பார்க்கலாம். இதை வந்து பயன்படுத்தும் போது தான் இதோட ரகசியம் தெரியும். இது ஒரு மரத்தோட பிசின். இது நான் தயாரிக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த பிசின் வந்து அற்புதமாக வேலை செய்யும். புரியுதுங்களா? இதை என்ன பிசின் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதை கற்றுத்தரேன். அதோட கட்டணம் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா. இது காலி கிலோ. இது தேவைன்றவங்க வாங்கும்போது நாலாயிரத்தி ஐநூறுரூபா. வாங்கிறது வேற, வித்தை கற்றுக்கிறது வேற. டிஃப்ரெண்ட்டு புரிஞ்சிக்கணும். புரியுதுங்களா? லைஃப் டைமு என்ன பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.